மியூசியமே வச்சுருக்காங்க. பயங்கரமாக இருக்குது பாருங்கள். இந்த அப்படியே வச்சுருக்காங்க. அப்போ வந்துட்டு எந்த அளவுக்கு நிலநடுக்கம் வந்திருக்கும் பாருங்கள். பூமி எந்த அளவுக்கு மேலே போயிட்டு கீழே வந்திருக்கும் பாருங்கள். 7.3 ஆக்சுவலாக அது அப்போ வந்து ரொம்ப பெருசு. தாய்வானில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்த earthquake இந்த மாதிரி பெருசாக வந்து இது ஒரு பெட்ரூம் அப்படியே வச்சுருக்காங்க. எந்த கரெக்ஷன் எதுவுமே பண்ணல. அதனால வந்துட்டு இது மியூசியமாக பண்ணிட்டாங்க. ரூம் அந்த காலத்தில், அந்த காலம்லாம் ஒரு 25 இயர்ஸ்க்கு முன்னாடி போட்டு வச்சுருக்காங்க. இந்த பில்டிங் ஒன்றும் சாயக்கூடாது அப்படின்ட்டு. தாய்வானோட மேப்பு சென்டரில் இருக்கும். ஸோ கைஸ், ஃபைனலாக தாய்வானோட செகண்ட் டே நான் கிளம்பிட்டோம். இன்றைக்கி எங்கே போக போகிறோன்னா அப்படின்னா ஒரு வேறு லெவலான ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸுக்கு போக போகிறோம். அது என்னென்னா தாய்வானில் அதிகமாக பேசப்பட்ட இப்பயும் பேசப்பட்டிருக்கிற ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்னா 1999 செப்டம்பர் 21ஆம் தேதி பார்த்து நைட்டு 1:30 மணிக்கு சீச்சி எர்த்துக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே இங்கிலீஷில் ஜிஜின்னு சொல்கிறாங்க. ஸோ அது நடந்து கிட்டத்தட்ட இப்போவோட 25 வருஷம் ஆச்சு. ஸோ அந்த இடத்துக்கு தான் நான் போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறோம் மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் லைக் பண்ண போனால் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். அவ்வளோதான், வாங்க உள்ள போயிடலாம். கேஸ் கிளம்பிட்டோம். நான் தங்கியிருக்கேன் ஹாஸ்டல், காலேஜ் ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன் நான். ஏய் செம்ம அழகா இருக்கு பாருங்க. ஹெல்மெட்டு கண்டிப்பா போடணும், எல்லா ஊர்லயும் கம்பல்சரி தான். அப்படியே பாருங்க, அப்படியே சுத்தியா செம்ம அழகா இருக்கு. ஆக்சுவலா இது 7-Eleven பத்தி உங்களுக்கு சொல்றேன். நான் உடனே அதை பத்தி ஆக்சுவலா பார்த்துருக்கேன். அதை பத்தி சரியா எனக்கு தெரியல. கைஸ் இங்கே நம்ம கேரளா ரூல்ஸ் மாதிரி தான், படிச்சு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாதான் இங்கே லைசன்ஸ். பஸ்ஸு பாருங்க, இது கவர்மெண்ட் பஸ் தானே? செம்மையா இருக்கு கவர்மெண்ட் பஸ். இது பக்கம் தான் நம்ம காலேஜ்ல இருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தான்.
கைஸ் வந்துட்டோம். ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு மியூசியமாக மாற்றிட்டாங்க. ஏன் இது மியூசியம் மாற்றிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட அதுக்கு பயங்கரமான ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஏன்னா இந்த earthquake பார்த்தீங்க அப்படின்னா 2400 பேர் இறந்து போயிருக்காங்க, 11,000 பேர் இன்ஜுரி ஆகியிருக்காங்க. மீதி 30 பேர் பார்த்தீங்கன்னா காணாமல் போயிட்டாங்க. காணாமல் போயிட்டாங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட நசுங்கி அவங்க அடையாளமே இல்லாமல் போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 1,00,000 பேர் வீடு இல்லாமல் தவிச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு அழிவு தான் அது. அதனால தான் வந்து இப்போ வரைக்கும் தாய்வானா பயங்கரமாக பேசப்பட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா 53,000 வீடு வந்துட்டு நாசமாயிருக்கு. 55,000 வீடு பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ பாருங்கள், சீச்சி earthquake மெமோரியல் என்ட்ரன்ஸ் வந்தோடனே இதுதான். கைஸ் பாருங்கள், இது ஒரு பெட்ரூமில், இது பெட்ரூமு
இது ஆனந்த் earthquake இருக்கும்போது எடுத்து வச்சிருக்கேன்.
எப்படி இருக்கு பாருங்கள். பெட்டு, லேப், நம்ம கம்ப்யூட்டரோடது, கபோர்டு அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே தூசி பிடிச்சி டைம் கூட பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி மேலே சீலிங்கை உடஞ்சது அதெல்லாம் அப்படியே வச்சுருக்காங்க. எதுவுமே அவங்க பண்ணல. இது ஆக்சுவலாக இது பேர் அழிவுனால ஒரு ஹிஸ்ட்ரியை மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், இது ஃபுல்லாக ஆனது போட்டிருக்காங்க பாருங்கள். சொன்னல 99 நைட்டு 1 மணி, நைட்டு மணி. இதெல்லாம் இப்போ 3 நிமிஷம் நடந்தது எல்லாமே. ஸோ கிட்டத்தட்ட உலக நாடு கிட்டத்தட்ட ஒரு 10 நாடு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க ஹெல்ப் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்துட்டு ஒரு 10 நாடு கிட்ட வந்துட்டு ஆர்மி வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எத்தனை ஆர்மி ஆஃபீஸ் செத்து போயிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் அமெரிக்காவில் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. America, Japan.
Face research of imager ஏகப்பட்ட ஃபேஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்காங்க பாருங்கள். இதான் டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இது என்னது, இதெல்லாம் டேபிள்லாம். இங்கே பாருங்கள், ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க. அந்த டைமில் நிறைய மக்கள் சாப்பாடு இல்லாமல் மருந்து இல்லாமல் இருந்தாங்களா, அப்போ உலக நாடுகள்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் என்னன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் பில்டிங் இடிஞ்சதோட மேப் நினைக்கிறேன். இதெல்லாம் அவங்களோட சைனீஸ் மொழியில் இருக்குது. எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக தான் பாருங்க எவ்வளோ மக்கள் ரோட்டில் இருந்திருக்காங்கன்னு. ட்ரெஸ்ஸஸ்ஸு, குழந்தைங்க. இப்போ இருக்க அந்த குழந்தைங்க கிட்டத்தட்ட இப்படி ஒரு வயசு, ஒரு 40 வயசு இருக்கும்ல, 40 35 வயசு இருக்கும். இதெல்லாம் அப்போது இருந்த பில்டிங் கட்டுறதுக்கு சிவில் இன்ஜினியருக்கு யூஸ் பண்ணதுன்னு நினைக்கிறேன். இது எவ்வளோ ஆழமாக உள்ளே போய் இது பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். இது ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்படி வச்சுருக்காங்க. இது நடக்கூடாது.
போகலாம் போகலாம்.
இது என்ன, இது கீழே ஃபோட்டோஸ், இதுலேயும் ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க.
அதான் நான் ஆக்சுவலாக அந்த இது அந்த இதானது
பேசிங்க பாருங்கள். ஃபுல்லாக எந்த அளவுக்கு பாதிப்பாயிருக்கு.
ரீசெண்டாக வந்து 7.3.
7.3 லாஸ்ட் டைம் வந்ததும் 7.3 இங்கே தான் வச்சுருக்காங்க ஃபுல்லாக.
ஆ
ஆக்சுவலாக இப்போது நீங்கள் இப்போது ஒரு வீடியோ போடுறேன். லாஸ்ட் மந்த் தானே, லாஸ்ட் மந்த் earthquake ஒன்று வந்துச்சு. அந்த வீடியோ ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அது வந்து கிட்டத்தட்ட ட்ரெயினெல்லாம் பயங்கரமாக ஆடி அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
里面有没有人？赶快离开！
爸爸不要太靠近，你退后。
哦，差点 GG。啊！哇！Oh no！完了，我们要救援了。
好恐怖！
里面还有人吗？那个，你看那个后面那个，不给，你看。
அந்த காலத்து சரக்கு.
ஆமாம், ஆக்சுவலாக இது ஒன்று இப்போ கூகுளில் பார்த்தேன். பழமையான சரக்கு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஒரு 30-40 வருஷம் கிட்ட ஆச்சு. இது அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக பாக்ஸோட அப்போல்லாம் பாக்ஸோடு வச்சுருக்குறாங்க. இதெல்லாமே அதை பற்றி நமக்கு தெரியாது, படிக்க தெரியாது, சைனீஸ் படிக்க தெரியாது நம்மளுக்கு. ப்ரெஸ் பண்ணி எஸ். ஆக்சுவலாக இது ஒரு ஸ்டேடியம். அந்த ஸ்டேடியமில் எப்படி எப்படி இடிஞ்சது எல்லாமே அப்படியே வச்சுருக்காங்க மியூசியமாக. earthquake வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய இடம் இருக்குது. பட் இப்போ தான் மியூசியம் வச்சுருக்காங்க. மற்றது எல்லாமே கவர்மெண்ட் வந்து இடித்து எல்லாமே பில்டிங் கட்டிட்டாங்க. ஸோ இது மட்டும்தான் மக்கள் பார்வைக்காக வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக தாய்வான் ஏன் ரொம்ப அண்டர் இருக்கான்னு தெரில. எந்த யூடியூபருமே இந்தியாவில் பெருசாக யாருமே இது கவர் பண்ணல. ஆக்சுவலாக தமிழில் ஃபஸ்ட் டைம் நான் தான் பண்ணுறேன். தமிழில் இந்தியாவிலே நான் தான் பண்ணுறேன் நினைக்கிறேன் ஃபஸ்ட் டைம். இந்தியாவில் தெரில, பட் நான் பார்த்த வரைக்கும் நான் தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். ஸோ இது ஏன் தாய்வான் நிறைய இடம் இருக்குது நம்ம டூரிசம் பிளேஸு, பட் ஏன் நிறைய பேர் கவர் பண்ணலாம் எனக்கு தெரியல. பட் எனக்கு கவர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ வந்துட்டோம்.
தாய்வான் இருக்குன்னு யாருக்கு தெரியாது.
ஆக்சுவலாக ஆமாம், தாய்வான் ஒரு கண்ட்ரி இருக்குது, மோஸ்ட்டாக யாருக்கும் தெரியாது. எப்போ தெரிய வந்து அப்படின்னா, அந்த earthquake வந்ததுக்கப்புறம் Instagramல சோஷியல் மீடியாலாம் அந்த ரீல்ஸ் அதிகமாக ஷேர் ஆக ஆக தான் தாய்வான் ஊர் இருக்கா, ஓ தாய்வான்னா தாய்லாந்து பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ஜப்பான் சைடு, சைனாக்கும் ஜப்பானுக்கும் ஈஸி, இது ஒரு தீவு மாதிரி. கைஸ் இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியாதுன்னு தெரில, இதெல்லாம் அப்போது ஆனது அப்படியே வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு டேமேஜ் இருக்குது, அப்போ எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். 7.3 MS scale. இங்கே ஒரு ட்ராவல் கைடு இருக்கார். நமக்கே ட்ராவல் கைடில் யாரும் வேணாங்க, நம்மளுக்கு கூகுள் தாங்க கைடு. ஸோ இங்கேயும் மக்கள் ஒன்று வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல, இங்கே வேறு இன்னும் இங்கே மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கைஸ் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூல். ஆமாம், இது வந்துட்டு ஒரு அந்த காலத்தில் earthquake வார்க்கு முன்னாடி இருந்த ஸ்விம்மிங் பூல். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு எம்டி கிரவுண்ட் ஆக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலாம் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 25 இயர்ஸ்க்கு முன்னாடி தான். பட் அதை ஒரு பயங்கரமாக பேசுகிறாங்க இதை பற்றி. ஏன்னா இந்த ஊர் மக்கள் இதை மறக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய ஃபேமிலி, நிறையா அம்மா அப்பா, நிறைய குழந்தைங்க. இப்போ நம்ம உள்ளே போகிறோம். ஆக்சுவலாக இந்த ஊரில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தனி மதிப்பு இருக்குது. பஸ்ஸு ஃப்ரீ, தாய்ச்சாங்கு பப்பு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ.
அதாவது தாய் சங்கம் மட்டும்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இப்போ எனக்கு மியூசியமில் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 50 NTD இந்த ஒரு காசுக்கு, நம்ம ஒரு காசுக்கு 120 ரூபா வரும். ஸ்டூடெண்ட் விசாக்கு பார்த்தா அப்படின்னா, சரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தா அப்படின்னா 25 NTD அப்படின்னா 60 ரூபா வரும். ஸோ கைஸ் உள்ளே போயிட்டுருக்கோம். இது உள்ளே போய் ஃபுல்லாக சுற்றி காட்டிட்டு அதுக்கப்புறம் வெளியே போய் சில பில்டிங்ஸ்லாம் பார்க்கலாம். கைஸ் இதான் மியூசியம்குள்ளே என்ட்ரி.
五层的时候领队只要下来验票哦。
<laughs> இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு, இது அவங்க ஹிஸ்ட்ரி இல்லை, ஸோ அதனால தான். இங்கே பாருங்க, ஸோ ஃபுல்லாக பில்டிங் இடிஞ்சு விழுந்தது, பிஃபோர் ஆஃப்டர் காட்டிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது என்னன்னு தெரியல, எல்லாருமே 921 போட்டிருக்காது, என்ன மீனிங் தெரில.
அது சைனாவோட சைனா வந்து டிஃப்ரெண்ட்டாக பட் ஏர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓ, இயர் பண்ணுவாங்க. ஆமாம் ஆமாம், சரி. நம்ம வந்துட்டு 1999 சொல்கிறோம்ல, இவங்க சைனா வந்துட்டு சைனாவோட இயர் பார்த்தீங்கன்னா 921 நடந்திருக்கு. அப்புறம் இப்படி சைனா, அப்போ இப்போனா சைனாவோட 52 நினைக்கிறேன் அவங்க வருஷம். நம்ம வருஷம் பார்த்தீங்கன்னா 2000. ஸோ இங்கே ஏகப்பட்ட வச்சுருக்காங்க. லாலு ஐலாண்டு, இதான் ஐலாண்ட், சன்மூன். ஸோ இங்கே நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதான் எங்கள் தாய்வானோட மேப்பு. சார் தாய்ச்சாங் நம்ம எங்கே இருக்கோம்? இங்கே இருக்கோம்ல, இங்கே தானே இருக்கோம். ஸோ நம்ம அங்கே இருக்கோம், சென்டரில் இருக்கோம். கைஸ் இங்கே பாருங்கள், பாலெல்லாம் உடஞ்சி விழுந்துருக்கு. ஸோ இதெல்லாமே கூகுள் மேப்ஸ் எடுத்திருக்காங்க போல இருக்குது. இப்போ ரீசெண்டாக எடுத்திருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பாலம். கிட்டத்தட்ட தாய்வானோட கவர்மெண்ட்டுக்கு 300 பில்லியன் என்டிடி அப்படின்னா அவங்க ஒரு காசுக்கு 300 பில்லியன் நஷ்டம் ஆயிருக்கு. இது மூலிமா உங்களுக்கு ஏகப்பட்ட பில்டிங்ஸ், ரோட்ஸு, அப்புறம் நிறையா சாப்பாடு, வெளி கவர்மெண்ட் வெளியேருந்து ஆர்மி அவங்க எடுத்து பண்ணாங்க, நிறைய விஷயம் பண்ணாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் கட்டாக இருக்குங்க. ஸோ என்ன பண்ணிட்டாங்கன்னா அது பக்கத்துலேயே ரோடு போட்டிருக்கிறாங்க. பாருங்க ட்ரெயின் பாலம், இதெல்லாம் 1999 நடந்திருக்கு. சாரி, இது என்னன்னு தெரியலையே, இது என்னன்னு தெரில. ஸோ இதெல்லாம் மேப்ஸு. ஸோ இங்கே தான் முக்கியமான ஒரு ஹைலைட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஸ்டேடியம். earthquake வந்த இது ஃபுட்பால் ஸ்டேடியம் தானே அது,
இல்லை ஃபுட்பால் ஒரு அட்லைக் தெரியல, ரன்னிங்
அத்லெட்டிக் ரன்னிங் நினைக்கிறேன். அதான் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் அந்த அளவுக்கு பூமியிலேருந்து மேலே வந்திருக்கு. அங்கே போட்டிருக்காங்க, உள்ளே போக முடியுமான்னு தெரில, அங்கே போட்டிருக்காங்க, போகலாம்.
போகலாம்.
சரி கைஸ், இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்டேடியம். இந்த ஸ்டேடியமில் தான் earthquake இது ஃபுல்லாக உடஞ்சிருக்கு. ஸோ இது நீங்கள் பார்க்குற இடம் தான் இங்கே இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த இடம் தான் அது. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இங்கே உள்ளே நின்றுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இதுதான் ஃபுல்லாக உடஞ்சிருக்கு. எக்ஸ்ட்ரா கோடு மாதிரி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே கோடு மாதிரி போயிருக்கு.
எந்த அளவுக்கு பூமி மேலே வந்துருக்கு பாருங்கள் earthquake. இப்போ ஸ்டேடியம், இப்போ நம்ம நின்றுருக்க ஸ்டேடியம் இதான் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வெளியே அந்த பக்கம் இருக்குது. ஸோ அந்த பக்கம் இருக்குது. இதெல்லாம் ரோடு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இந்த இது ஒரு ஸ்டேடியமாக இருந்திருக்கு முன்னாடி. இதெல்லாம் இன்னும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் இன்னும் அப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன். சரி பண்ணாமல் பண்ணியிருப்பாங்கல்ல. இதெல்லாம் ரீசெண்ட் எடுத்த ஃபோட்டோஸ் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. வெளியே மழை வர வருது. ஸோ இந்த பில்டிங் தான் மேலே, இந்த பில்டிங் தான் கீழே கம்பி வச்சு நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இந்த பில்டிங் ஒன்றும் சாயக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு அங்கே ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுது, அப்படியே வச்சுருக்காங்க. ஒரு மியூசியமாகவே மாற்றிட்டாங்க. இப்படி இப்படி அது ஃபுல்லாக அப்படியே வச்சுருக்காங்க earthquake அதெல்லாம். கேஸ் ஆக்சுவலாக இது ஒரு கிளாஸ் ரூம். அங்கே பாருங்கள், கிளாஸ் ரூம் இது அப்படியே இந்த மாதிரி இடிஞ்சு விழுந்துருக்கு. கேஸ் இதெல்லாம் கிளாஸ் ரூம். அந்த காலத்தில், அந்த காலம்லாம் ஒரு 25 இயர்ஸ்க்கு முன்னாடி கிளாஸ் ரூம். இங்கே தான் ஃபுல்லாக நிலநடுக்கம் வந்திருக்கு. ஆக்சுவலாக இங்கே நிலநடுக்கம் வரப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் வீட்டில் இருந்திருக்காங்க. ஸோ நைட்டு வந்தனால யாருக்குமே எந்த இதுவும் ஆகலை. கேஸ் இதுதான் ஸ்டேடியமுக்கு பின்னாடி. ஸோ இதுதான் இப்போ மியூசியமாக வச்சுருக்காங்க. பயங்கரமாக இருக்குது பாருங்கள். இந்த அப்படியே வச்சுருக்காங்க. அப்போ வந்து எந்த அளவுக்கு நிலநடுக்கம் வந்திருக்கும் பாருங்கள். பூமி எந்த அளவுக்கு மேலே போயிட்டு கீழே வந்திருக்கும் பாருங்கள். 7.3 ஆக்சுவலாக அது அப்போ வந்து ரொம்ப பெருசு. தாய்வானில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்த எடுத்துக்கோக்காம இந்த மாதிரி பெருசாக வந்தது. ஆக்சுவலாக இப்போ வந்து அப்படி தான். இப்போ நம்ம மே மாதத்தில் இருக்கோம். ஏப்ரல் மாதம் இதே மாதிரி பயங்கரமான வந்துச்சு. அது 7.3 தான், அந்த ரேஞ்சு தான். ஸோ வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம்.
இப்படி
இங்கே பாருங்கள், பில்டிங்கெல்லாம் பயங்கர டேமேஜ். இந்த ட்ரம்மு கூட அப்படியே வச்சுருக்காங்க, எடுக்காம. அங்கே பாரு, ஃபுல்லாக இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே பயங்கரமான டேமேஜ். அப்போனா பூமி எந்த லெவலுக்கு மேலே வந்திருக்குன்னு பாருங்கள். பா ஸோ இங்கே பாருங்கள், அப்படியே வச்சுருக்காங்க, எந்த கரெக்ஷன் எதுவுமே பண்ணல. அதனால வந்துட்டு இது மியூசியமாக பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இதை சுற்றி ஒரு பெரிய ஒரு கிரவுண்டு, பட் அதெல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு முக்கியமாக எங்கே டேமேஜ் அதிகமாக இருக்கோ அங்கே மட்டும் அப்படியே வச்சுருக்காங்க ஃபுல்லாக. இங்கேயும் பாருங்கள், அவ்வளோதான். ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் பார்த்துட்டோம். ஸோ இந்த கவர்மெண்ட் பார்த்தா அப்படின்னா, உங்களுக்கு வீடு இல்லையா, உங்களுக்கு எது இல்லையா, நாங்கள் தரோம், நாங்கள் படுக்க வைக்கிறோம், நாங்கள் சாப்பாடு தரோம்னு சொல்லிட்டு இந்த கவர்மெண்ட் அவ்வளோ ஹெல்ப் பண்ணனால தான் சீக்கிரமாக மக்கள் வந்து ரெக்கவர் ஆகி அவங்க வாழ்க்கைக்குள்ளே போக முடிஞ்சுது. யார் யாருக்கு வேலை இல்லையோ எல்லாத்துக்கும் வேலை கொடுத்து, படிப்பு கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, தங்க வீடு கொடுத்து, எல்லாமே கொடுத்தனால தான் இந்த மாதிரி கண்ட்ரிலலாம் எந்த டிசாஸ்டர்ஸ் வந்தாலும் கவர்மெண்ட் வந்துட்டு சீக்கிரம் அவங்கள சரி பண்ணிடுறாங்க. அதனால தான் அந்த அளவுக்கு வெல் டெவலப்டு கண்ட்ரியாக இருக்குது. ஸோ நம்ம ஊரை பற்றி தப்பாக சொல்ல விரும்பலை, தப்பாக சொல்லலை, பட் இந்த மாதிரி இங்கே இருக்குது. அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதை பார்த்து நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவோம். இந்த ஊரில் ஒரு 2-3 எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. குப்பை போட மாட்டேங்கிறாங்க, ரோட்டில் எச்சிட்டு போக மாட்டேங்கிறாங்க, சைலண்ட்டாக இருக்காங்க, ரொம்ப அமைதியாக இருக்காங்க. அதனால தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கரமான ஒரு இன்டெலிஜென்ட்டோ ப்ரில்லியண்ட்டாக இருக்காங்க. ஸோ கைஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் ஷேர் பண்ணிடுங்க. முடிஞ்சால் ஒரு ஸ்டோரி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் கூட வச்சுருங்க. பாய்.